குழம்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பூனு மிளகு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, தக்காளி பழுத்த தக்காளி ஒன்று, எல்லாம் தண்ணி விட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ. வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் பொடியை நறுக்கினது. சின்ன வெங்காயம் மாடி தோட்டத்தில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். மாடி தோட்டத்தில் வந்து மிளகாய் ஒன்று போட்டு எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதையும் சேர்த்து தக்காளி 3 போட்டுக்கிறோம். சீக்கிரம் வதங்க கல் உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனுங்க. எல்லாத்தையும் வதக்கிடலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை போடுறாங்க. ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டுக்கலாம். நான் 100 கிராம் வெள்ளை பட்டாணி வேக வச்சுருக்கேன், போடுறோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். தசையை வந்து வலிமை தரும், பார்வையை நல்லபடியாக வச்சுக்கோங்க, கொழுப்புக்களை வந்து குறைக்கும், செயல்பாடை நல்லபடியாக வச்சுக்கோங்க, எலும்புகளை வலுவுறுத்துங்க. பட்டாணி குழம்பு ரெடிங்க.